அம்மாவுக்காக மாமியாரை அடித்து விளாசுன கோபி, ராதிகாவால் ஈஸ்வரியை இழக்க போகிற பாக்யாவோட குடும்பம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்றைக்கான Bakyalakshmi சீரியலில் நடந்த விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக Bakyalakshmi சீரியலை பார்த்தீங்க அப்படின்னா ராதிகாவோட அம்மா கொடுத்த கம்ப்ளைண்ட் படி ஈஸ்வரியை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இது எதுவுமே புரியாத கோபி இனியா கிட்ட என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. ஆனால் அதுக்குள்ளாரவே கோபியோட அப்பா எல்லாத்துக்கும் நீ தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியா கன்னத்தில் பலார் பலார்னு நடுரோட்டில் வச்சு அடி கொடுக்குறாரு. அதுக்கப்புறமா ஒட்டுமொத்த கோபத்தையுமே ராதிகா கிட்ட காட்டுற விதமாக வீட்டுக்கு போகிறாரு கோபி. அங்கே ராதிகாவை பார்த்து கேட்கும்போது ராதிகாவோட அம்மா, நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், அதுக்கு என்ன இப்போ உங்கள் அம்மா என்ன என்னோட மகளை கீழே தள்ளிட்டு குழந்தை இல்லாமல் ஆக்கிட்டாங்கல்ல, இதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்கணுமா, அதனால தான் அந்த கொலகாரி மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரியா பதிலுக்கு பேசுகிறாங்க கமலா. இதை கேட்டு கோவப்பட்ட கோபி ராதிகாவோட அம்மாவுக்கு கொஞ்சம் கூட மரியாதையை கொடுக்காம நீ வா அப்படிங்கிற மாதிரி ஒருமையில பேசி திட்ட ஆரம்பிக்கிறாரு. என்னோட அம்மாவை பற்றி உனக்கு என்ன தெரியும், தேவையில்லாமல் எங்கள் குடும்பத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, உங்கள் பேச்சு கேட்டுக்கிட்டு தான் ராதிகா இந்த அளவுக்கு இப்போ மாறி போயிருக்கா, எங்கள் அம்மாவுக்கு மட்டும் உங்கள் ரெண்டு பேரெல்லாம் எதனா பிரச்சனை வரட்டும் அதுக்கப்புறம் இருக்குது இந்த மாதிரி ராதிகாவோட அம்மாவை கோபி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக திட்டி சண்டை போடுறாரு. ஆனாலும் ராதிகாவோட அம்மா எதுக்குமே அசராமல் கோபியை உதாசீனப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறமா கோபி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அம்மாவை பார்க்குறதுக்கு போகிறாரு. இதுக்கிடையில் பாக்கியா மாமனாரை கூட்டிக்கிட்டு ஈஸ்வரியை பார்க்குறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிறாங்க. ஆனால் ஈஸ்வரியை சந்திக்கிறதுக்கு யாரையுமே அனுமதிக்கவே இல்லை. எழிலன் செழியன் லாயரை கூட்டிகிட்டு வந்து போலீஸ்கிட்ட பேச வைக்கிறாங்க. ஆனால் இந்த கேஸ் ரொம்பவே சீரியஸாக இருக்கிறதுனால எதுவாக இருந்தாலும் நீங்கள் கோர்ட்டில் தான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியா போலீஸ் சொல்லிடுறாங்க. இதை கேட்டு மொத்தமாக நொறுங்கி போய் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பாக்கியாவோட குடும்பம் மொத்தமும் ஒட்டுமொத்த கவலையில் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அங்கே வந்த கோபி கிட்ட தாத்தா சண்டை போட்டு கோவமாக பேசுகிறாரு. இந்த ராதிகா ஏன்னா அவங்களுடைய அம்மாவால் தேவையில்லாமல் இப்போ ஈஸ்வரி கண்ணீர் விட்டு அழுது புலம்பும்படியாக கதறாங்க. இதை தொடர்ந்து கோர்ட்டில் ராதிகா அண்ட் கோபி சொன்ன சாட்சியின்படி ஈஸ்வரி ஜெயிலுக்கு போகிற நிலைமை ஏற்பட்டுடுது. இதனால் மனசளவில் உடஞ்சி போன ஈஸ்வரி உடல் ரீதியாக ஒரு பிரச்சனையை சந்திக்கிற அளவுக்கு விபரீதம் கண்டிப்பாக நடக்க போகுது. கடைசியில் இந்த கோபியை நம்பின பாவத்துக்கு ஈஸ்வரிக்கு ரொம்ப பெரிய தண்டனையாகவும் அது அமைய போகுது. இதனால் ஈஸ்வரி இல்லாமல் இனி பாக்கியாவோட ஒட்டுமொத்த குடும்பமுமே தவிக்க போகுது. பட் இருந்தாலும் பாக்கியா வந்துட்டு இதை சும்மா விட போகிறது கிடையாது. Because Eswari வந்துட்டு உண்மையிலேயே தப்பு பண்ணாங்க அப்படின்னா இதை வந்துட்டு ப்ராக்டிக்கலி அவங்களுக்கு தண்டனை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு மேபி பாசிபிளாக இருந்திருக்கலாம். ஆக்சுவலாக இந்த Bakyalakshmi சீரியல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிற ரசிகர்கள் எல்லாருக்குமே தெரியும், ராதிகா பார்த்தீங்க அப்படின்னா ஈஸ்வரி தள்ளி விட்டு அவங்க விழலை, ஒரு பூச்சாடி கீழே வந்துட்டு கடந்திருக்கும். ஸோ அதில் அவங்க தெரியாமல் கால் வச்சு வழுக்கி தான் வந்துட்டு விழுந்திருப்பாங்க. ஸோ அதை ராதிகா அண்ட் கமலா ரெண்டு பேருமே தவறாக நினச்சிக்கிட்டு ஈஸ்வரி மேலே இப்போ கம்ப்ளைண்ட் போய் அவங்க ஜெயிலுக்கு போகிற ஒரு நிலைமை வரைக்குமே வந்துட்டு போய் சேர்ந்துருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்துட்டு பாக்கியா சும்மா விட போகிறது கிடையாது. இதுக்கு உண்டான ஆதாரங்களை எல்லாமே திரட்டி ஈஸ்வரி மேலே எந்த ஒரு தவறுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு அவங்க வந்துட்டு சொல்ல தான் போகிறாங்க, அதை நிரூபிக்கவும் போகிறாங்க. ஸோ அதனால் ஈஸ்வரி பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமே வெளியே வர்றதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறமா கோபி ஈஸ்வரியை எப்படி அணுக போறாரு? இவ்வளோ நாள் தன்னுடைய மகன் மகன் அப்படிங்கிற மாதிரியா மற்ற எல்லாரையுமே உதாசீனப்படுத்தின ஈஸ்வரி இதுக்கப்புறம் கோபியை தன்னுடைய மகனாக ஏற்றுக்குவாங்களா இல்லையா அப்படிங்கிறதா ஒரு மெயின் பிக்சராகவே இருக்க போகுது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி.